Real Estate Entrepreneur Association Welfare Association இதை மாநில அளவில் நமது கட்டுமானம் மனைத்தொழில் வாரிய தலைவர் மதிப்பிற்குரிய பொன்குமார் அவர்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார். அந்த அமைப்பானது கோவை மாவட்டத்திலே உருவாக்க வேண்டும் என்பதற்காக கோவையிலே கோவையை சுற்றியுள்ள ஏழு தொகுதிகளுக்கும் அமைப்பாளர்களை நியமிக்கும் பொருட்டு இந்த கூட்டமானது கூட்டப்பட்டிருக்கிறது. ஒரு கை ஓசை வராது, ஒரு மரம் தோப்பாகாது, தனி வீடு ஊராகாது என்பது போல ஒரே அமைப்பை வைத்துக் கொண்டு செயல்படுவது சிரமமாக இருக்கும். ஆகவே இணை அமைப்புகளாக ஒவ்வொரு அமைப்பையும் உருவாக்கி அதனை மற்ற எல்லா சலுகைகளும் பெறுகின்ற அமைப்புகளோடு இணைத்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்வோர், அதாவது தரகு செய்வோர், தரகு வேலை செய்வோர் அனைவரையும் முன்னேற்ற வேண்டும். அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்தே ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காகவே இந்த அமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அல்லவை தேக அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப அல்லவை தேய நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த திருக்குறளை கூறுகின்றேன். எல்லோரும் இந்த அமைப்பிலே இணைந்து தரகு தொழில் செய்வோர் அனைவரும் இணைந்து தொகுதி வாரியாக சிறப்பாக ஒரு அமைப்பினை உருவாக்கி வருகின்ற டிசம்பர் மாதத்திலே நமது மாநில தலைவர் பொன்குமார் அவர்கள் முன்னிலையில் தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை பொறுப்பேற்றுக் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.